பூஜாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதியாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மாத ராசி பலன், ஜூலை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாத கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களை எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை திதி வருகிறது. இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி, சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. உத்திராடம் இரண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கி. இந்த மகர ராசிக்கு இந்த ஜூலை மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா? நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் சனி வக்ரம் பெறுகிறார். கும்பத்தில் இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் வக்ரம் பெறுவது என்பது வருமான தடையை கொடுக்கும், குடிக்கோ கொடுக்கும் பண வருவை, அதாவது பணம் வர்ற மாதிரி இருக்கும், வராது, வருமான தடை. குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் தரும். மற்றபடி செலவினங்கள் சில நேரங்களில் அசுப செலவு கூட ஏற்படக்கூடிய நிலை, தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மற்ற கிரகங்கள் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு மூணில் இருக்கிறது சூப்பர், நாலில் செவ்வாய் இருக்குது பதினோரு நாள், அஞ்சில் வந்து குருவும் செவ்வாயும், செவ்வாய் இருபது நாள் அதிகபட்சமாக இருக்கார். ஸோ குரு பார்வை கோடி நன்மை. அஞ்சாம் இடத்துல குரு இருக்கு, கொடுத்து வைக்கணும். அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு வாங்க. ஏன் அப்படின்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்க போது, ராசியை பார்க்க போது, அஞ்சையை எஸ்டாப்ளிஷ் பண்ண போகுது. அப்போ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாத கிரகங்கள் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும் என்று சொன்னால் மிகையாகாது. இருந்த போதிலும் கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவு, குடும்ப உறுப்பினர்களிடையே சண்டை சச்சரவு, வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் கூட சண்டை சச்சரவு, இப்படி பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுங்க. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயால போகும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி மூணாம் இடத்துல ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. மூணு அப்படின்னு சொன்னாலே அற்புதமான இடம், உபஜயஸ்தானம். அங்கே போய் ராகு இருக்கிறாருன்னு சொன்னால் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரும். ஆனால் எடுக்கிற முயற்சிகள் வந்து நூறு சதவிகித வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம். செவ்வாய் நாலில் இருக்கார். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, பிளாட்டு வாங்குறது, தோட்டம் துறவு வாங்குறது, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. கண்டிப்பாக அதற்கான அமைப்பு இருக்குது. பிள்ளைகளுடைய கல்விக்காக, அதுவும் உயர்கல்வி இல்லை வெளிநாட்டு கல்விக்காக முயற்சி பண்ணுவீங்க. அது கண்டிப்பாக சாத்தியப்படும். உங்கள் தகுதிக்கு மீறி நீங்கள் வந்து பசங்களை நல்ல நிலைக்கு படிக்க வைப்பீங்க கடனை வாங்கி. பிள்ளைகளுடைய வளர்ச்சி உங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். நல்ல பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, கருத்தாக படிப்பாங்க, ரொம்ப டேலண்டடாக இருப்பாங்க. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு நூறு சதவிகிதம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாக இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தை பயன்படுத்திக்கிங்க. பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலாம். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, மற்றபடி ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு மாதம். மற்றபடி எதிரிகள் ஓடி ஒளிவ ஓடி ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். சூரியன், புதன், சுக்கிரன் ஏழாம் இடத்தில் புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் அனைவர்களுக்கும் ஒரு பொற்காலம், ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும் அந்த இன்ஸ்டியூஷனுக்கு.
அடுத்தது பார்த்திங்கன்னா பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்கும், ஜோதிட அறிஞர்கள் எல்லோருக்கும் பிரமாதமான ஒரு மாதம், அற்புதமாக ஃப்ளரிஷ் ஆகும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலகட்டம். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். மற்றபடி உங்களுக்கு ஏழாம் இடத்தை சூரியன், புதன், சுக்கிரன் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு. எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம். அந்த இடத்தை சனி பார்க்குறாருன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். உங்களுக்கோ இல்லை வீட்டில் இருக்க மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கோ தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குருன்ற மாதிரி ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்தால் மாபெரும் சிறப்பு. வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். அது உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காகவே நீங்கள் சென்றாலும் சரி, கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க, சந்தோஷப்பட போகிறீங்க, பெரிய லெவலில் சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க. இல்லை நான் இதுக்கெல்லாம் போகல, ஒரு ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் போக போகிறேன், போயிட்டு வாங்க. திருப்தியான காலங்கள், ஒன்றும் குறை கிடையாது. சந்தோஷமாக போயிட்டு வருவீங்க. கோயில் குளங்களுக்கு போவீங்க, நன்கொடைகள் வழங்குவீங்க, தான தர்மங்கள் செய்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். எந்த அளவுக்கு இன்புட்டு தொழிலில் போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கலாம். பதினோராம் இடம் குரு பார்வையில் இருப்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு. மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் அனுகூலம். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், நட்பு வட்டாரங்கள், சொந்த பந்தங்கள் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு சூழல் நிச்சயமாக இருக்குது. பதினொன்றுங்கிறது அற்புதமான இடங்க. நினைச்சதை சாதிக்க முடியும், நினைக்காததையும் சாதிக்க முடியும். பணம் ரெட்டிப்பு, வருமானம் ரெட்டிப்பு, மகிழ்ச்சி தரக்கூடிய இடம். ராசியை குரு பார்க்கிறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு இன்வால்மெண்ட்டாக வேலை பார்ப்பீங்க. சந்தோஷமாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை. இந்த மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அளப்பரிய ஒரு பலனை தரப்போகிறார்.
நூறுரூபா எதிர்பார்க்குற இடத்துல நூறுரூபா கட்டே கிடைக்கும். அதுதான் ராகு. மூணில் இருக்கக்கூடிய ராகு அற்புதமான பலனை செய்வார். மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். பதினோராம் இடம் சிறப்பாக இருக்கிறது. ஒன்பதாம் இடம் அதை விட சிறப்பாக இருக்குது. தந்தை தந்தை வழி சொந்தங்களால் அனுகூலம், யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு மாதம். அதாவது ஈஸிலி டு கெட்டு, போராடி ஜெயிக்க தேவையில்ல, தானாக நடக்குங்க, அதுவாக தானாக நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இருந்த போதிலும் குடும்ப உறுப்பினர்களிடையே கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். சண்டை சச்சரவு, இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறது சரியில்லாத சூழல். மற்றபடி குரு சாதகமாக இருக்கிறார், ராகு பகவான் சாதகமாக இருக்கிறார், ஏனைய கிரகங்கள் சாதகமாக நிலையில் இருக்கிறது. சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். ஏற்கனவே அவர் நே நேர்கதியில் போனாலும் ஏழரை சனி தான், வக்ரகதியில் வந்தாலும் ஏழரை சனி தான். அவர் முன் வீட்டில் இருந்தால் என்ன, பின் வீட்டில் இருந்தால் என்ன, ஏழரை ஏழரை தானே. இந்த மகர ராசிக்கு ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினோராம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. இந்த சந்திராஷ்டம நாட்களில் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, எந்த பிரச்சனையும் உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாத கிரகங்கள் சூப்பரான பல பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.